Hi friends, is சரி Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு சூப்பர்பான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. ஜெயிலர் செகண்ட் பார்ட்டோடைய அப்டேட் அப்படின்னு தான் சொல்லணும். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, இந்த படத்தோடைய ஷூட்டிங் ரொம்ப பயங்கரமாக போயிருக்கு. இந்த நிலையில் ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் ஒரு நியூஸ் வந்து பயங்கரமாக ஸ்ப்ரெட்டாக இருந்தது. அதாவது ரஜினி சார் வந்து ஜெயிலர் செகண்ட் பார்ட் ஷூட்டிங்கில் வந்து ஒரு வெயிட்டான ஒரு பொருளை வந்து அசால்ட்டாக அப்படியே தூக்கி அப்படி கெடாசினார். அதை பார்த்து நெல்சன் மிரண்டு போயிட்டார். ஸோ அந்த ஃபோட்டோ பிக்ஸ்லாம் இப்போ லீக் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா லீக் அவுட் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலி அது பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து ஏஐ ஜென்ரேட்டட் ஃபோட்டோ. அது அந்த நியூஸ் வந்து உண்மையான நியூஸ் கிடையாது. ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ரூமர்ஸ் தான் அது. ரூமர்ஸ்னு சொல்கிறதோட வந்து ஒரு ஃபேக்கான ஒரு நியூஸ் அப்படின்னு சொல்லலாம். அப்படி ஒரு விஷயம் நடக்கவே இல்லை ஷூட்டிங் ஸ்பாட்டில். அதே போல் சாய் பல்லவி வந்து இந்த படத்தில் ஜெயிலர் செகண்ட் பார்ட்டில் ஒரு சின்ன ரோல் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஃபோட்டோவும் இப்போ வந்து லீக் அவுட் ஆயிருக்கு. ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஏஐ ஜென்ரேட் ஃபோட்டோ தான். அதுவும் வந்து ஃபேக்கான ஒரு ஃபோட்டோ தான். இந்த ஏஐ வந்ததுலேருந்து நாம தான் படாத பாடு பட்டுனுக்கோம். எது உண்மை எது பொய்யான ஒரு ஃபோட்டோ அப்படின்றது நம்மளால் கண்டுபிடிக்க முடியல. எல்லாமே ரியலிஸ்டிக்காக இருக்குது. ஸோ அந்த வகையில் லேட்டஸ்ட்டான அப்டேட் சொல்கிறேன் பாருங்கள். ஜெயிலர் செகண்ட் பார்ட்டோடைய ஷூட்டிங் ஷெடியூலில் வந்து இப்போ மோகன்லால் அவர்கள் வந்து இணைஞ்சிருக்காரு. ஸோ ரஜினி சார் கூட சேர்ந்து அவர் வந்து நடிக்கக்கூடிய காட்சிகள் அடுத்து ஒரு ரெண்டு நாளைக்கு படமாக்கப்பட இருக்குது. ரெண்டு நாள் கால் ஷீட் கொடுத்துருக்காரு. ஸோ ரெண்டு நாள் ஷெடியூல் அவரோட ஷெடியூலுக்கு வந்து ஷூட்டிங் எடுத்துருக்காங்க. ஸோ அவர் வந்து அடுத்த படம், ஸோ ஒரு முக்கியமான ஒரு படம், அவர் ஒரு பெரிய பட்ஜெட் மூவியில் வந்து நடிக்க போகிறாரு. அதற்கு முன்னாடி வந்து நான் வந்து ஜெயிலர் செகண்ட் பார்ட் வந்து நடிச்சு கொடுத்து முடிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரெண்டு நாளாக ரஜினி சாருக்காக கால் ஷீட் கொடுத்து இந்த படத்தில் நடிக்கிறார். அது லேட்டஸ்ட்டான அப்டேட், உண்மையான அப்டேட். இது இல்லாமல் இன்னொன்று ஒரு ஒரு முக்கியமான பஸ் என்ன போயின்னு இருக்குன்னா, இந்த ஜெயிலர் செகண்ட் பார்ட்டில் ஷாருக் கான் அவர்கள் வந்து இணைய போகிறாரு. ஸோ பாலிவுட் பாஷான்னு சொல்லக்கூடிய ஷாருக் கான் வந்து இந்த படத்தில் வந்து ஒரு சின்ன கேமியோ ரோல் பண்ண போகிறாரு. ஆனால் அவருக்கு வந்து கரெக்டாக டேட்ஸ் வந்து கிடைக்கல. அதனால் அவரோட கால் ஷீட் வந்து தள்ளி போயின்னு. அநேகமாக அடுத்த வருஷம் பிப்ரவரி மாதம் இல்லை மார்ச் மாதம் ஸ்டார்டிங்கில் அவர்கிட்ட கால் ஷீட் வாங்கி அவர்கிட்ட ஒரு ரெண்டு மூணு நாள் கால் ஷீட் வாங்கி அவர் இந்த படத்தில் ஒரு சின்ன கேமியோ ரோல் பண்ணுவார். அதற்காக தான் அந்த ஷெடியூல் அப்படியே வச்சுருக்காங்க. அவர் அந்த கேரக்டர் வந்து அந்த ரோல் யாருமே பண்ணாமல் அப்படியே வச்சுருக்காங்க அப்படின்ற மாதிரி இப்போ நியூஸ் போயின்னு இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.